Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 13/1/2026 செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாதம் 29ஆம் நாள், தசமி திதி இன்று பகல் 3:18 வரை. விசாகம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 12:06 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவுகளை செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய இனிய நாளாக, நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது விரயச்சனி நடந்துகிட்டு இருக்கு. 12ஆம் இடத்துல சனி, ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனின்னா அப்படிலாம் ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டான்றதை அடிக்கடி இந்த ராசி பலன் பகுதியில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். உண்மையை சொல்லப்போனால் அந்த ஜென்ம சனின்னு சொல்லப்படக்கூடிய 2027க்கு பிறகு வரக்கூடிய அமைப்பு தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக பொருளாதாரத்தில் ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படின்னு சிக்கல்களை உண்டு பண்ணும். மற்றபடி இப்போதைக்கு ஒன்றும் பெரிய அமைப்புகள் இப்போதைக்கு கிடையாது. செலவுகள் கொஞ்சம் இருக்கும். வருமானத்துக்காக காசை திரத்திக்கிட்டே ஓடக்கூடிய நிலைமைகள் இப்போது மேசராசிக்காரர்களுக்கு இருக்குது. 10 ரூபாயிலையும் குடும்பம் நடத்த முடியுது, 100 ரூபாயிலையும் குடும்பம் நடத்த முடியுது. என்ன பண்ணுறதுனே தெரியலையே. தேவைகள் அப்படியே அதிகரித்து கொண்டே போக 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 வருமானம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுன்ற மாதிரியான சில நிலைமைகள் இருக்கும். ஆனாலும் எதையும் நல்ல விதமாக சமாளிக்கக்கூடிய அளவிற்கு இப்போது உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் வந்து வலிமையான சுப அமைப்பில் இருக்கிறனால கொஞ்சம் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது. சிலருக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள் தேவையில்லாமல் இருக்கும். வீட்டிலேருந்து சாப்பாடை கட்டி எடுத்துகிட்டு போயிடுவீங்க. ஆனால் அதை வச்சு சாப்பிட்றதுக்கு இடம் இல்லாத மாதிரியாக ஓடிக்கொண்டே இருக்கிறமே, என்ன பண்ணுறது, எப்போத்தான் இதை வந்து நிறுத்துறதுன்ற மாதிரியாக குழப்பங்கள் இருந்தாலும் ஓரளவிற்கு வருமானங்கள் உள்ள நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்துல லாபகரமாக இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமையும். தொட்டது தொடங்கும், தொழில் நல்லாயிருக்கும், வேலை அமைப்புகள் நல்லாயிருக்கும், உதவியாளர்கள் வேலைக்காரர்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்பா நல்லா தான் வியாபாரம் நடக்குது, ஒரு புது பிரான்ச் ஆரம்பிக்கலாமா நினைக்கிறேன். இந்த தை பிறந்துருச்சுல, இந்த பிறக்க போகுது இன்னும் 2 நாளில். தை பிறந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு சில விஷயங்கள், சில வழிகள், வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த சோதனையும் இருக்காது, முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் தான் கொஞ்சம் அப்படி இப்படி யோசிச்சு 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 பண்ணுவீங்க. ஏன்னா பொதுவாகவே டக்குன்னு எடுத்தம் கவிழ்த்தான்னு எதையுமே வந்து ரிஷபராசிக்காரங்க செய்ய மாட்டீங்க. ஒன்று ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை கடைசி வரைக்கும் விட மாட்டீங்க. செய்யறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணாலும் இறங்குனதுக்கப்புறம் யோசனை பண்ணுற பழக்கம் உங்களுக்கு கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் அனைவருக்குமே கொஞ்சம் வண்டி நிதானமாக ஸ்டார்ட் ஆனால் கூட அதுக்கப்புறம் ஒரு டாப் கியர் போட்டு வேகமாக போகிற மாதிரி நல்ல விதமான தன்மைகள் ஆரம்பமாகக்கூடிய ஒரு அருமையான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லாத்துலேயும் ஒரு நிறைவு இருக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்துல சனி பகவான் தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமையும். 9 குடையவர் இன்றைக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். என்னதான் இருந்தாலும் சனி உங்களுக்கு நல்லவைகளை மட்டுமே செய்யக்கூடியவர் என்பதால் சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல நாளாக, இயல்பான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே 2026 வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. 10-15 நாள் ஆகியும் பெருசாக மாற்றங்கள் இல்லைங்க, ஆனால் லேசாக சின்ன சின்னது தெரியுதுங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அவர்கள் எல்லாருக்குமே ஜீவன அமைப்புகளில் நல்ல விதமான பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. விவசாய பெருமக்கள், காய்கறி பழம் சார்ந்தவர்கள், எண்ணெய் அமைப்புகள் சார்ந்தவர்கள், ஒரு பழக்கடை வச்சுருக்கிறேங்க, காய்கறி கடை வச்சுருக்கிறேங்க, அல்லது நெல் பயிரிடுறேங்க, அல்லது எண்ணெய் வித்துக்கள் சார்ந்த விஷயங்கள், செக்கு வச்சுருக்கிறேன், அதை வச்சுருக்கிறேன், எண்ணெய் மொத்த வியாபாரியாக இருக்கிறேன், இந்த மாதிரியான தொழில்கள், திரவ தொழில்கள் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களை, ஜூஸ் கடையை கூட இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றிலிருந்து நல்ல லாபங்கள் வரக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் பாக்கியங்களை அனுபவிக்க தடையாக இருந்து கொண்டிருந்த சில நிலைகள்லாம் இன்னையிலிருந்து மாறுது. 9ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அட்டமத்து சனியாகி இப்போ தான் விலகினார். ஒரு 8 மாதம்தான் ஆச்சு. பெரிய அளவில் கொஞ்சம் விலகினால நல்லதுகள் நடக்கவே இல்லை நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இதுவரைக்கும் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு தடைகள் இருந்ததோ அது விலகக்கூடிய அமைப்பு, குறிப்பாக ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்புகள் இன்று முதல் கண்டிப்பாக உண்டு. கடன் தொல்லைகள் இருந்த 40-50 வயதுக்காரர்களுக்கு கடன் தொல்லைகள் தீரும். கடன் தீரணும்னா கடனை கொடுத்தா தானே தீரும், கொடுக்காம எப்படி தீரும்? கடனை கொடுக்கணும்னா வருமானம் வரணும்ல, வருமானம் வரும். கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக வருமானங்கள் நன்றாக இருக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வருமான வியாபாரத்தில் நல்லா வரப்போது, தொழிலில் நல்லா ஆர்டரு, அந்த கான்ட்ராக்டை பிடிக்கலாம், இந்த கான்ட்ராக்டை பிடிக்கலாம். கவர்மெண்ட்லேயே கான்ட்ராக்டை வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு சப்போர்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மட்டும் இப்போ கோவில் பக்திகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த கோயிலுக்கு போகலாம், இந்த கோயிலுக்கு போகலாம், அந்த தெய்வத்தை போய் வணங்கிட்டு வரலாம், தரிசனம் பண்ணிட்டு வரலான்ற மாதிரியாக ஆன்மீகத்தின் மூலமாக அமைதியை தேடக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 8இல் சனி இருந்து அஷ்டம சனியாக செயல்படக்கூடிய நாளாக இருந்தாலும் கூட இந்த 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் 7ஆம் இடத்திலேயே ராகு வலுவாக இருக்கின்ற கோச்சார வேதையை சனிக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கிறனால பெரிய அளவில் சோதனைகள் இல்லாத நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அஷ்டம சனி அப்படின்னாலே எதுலேயும் தைரியமாக செய்ய முடியாது. கிராமத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, தூரத்தில் அப்படியே ஒரு மாதிரியாக கிடக்குது, கயிறு தானா அல்லது நிஜமாகவே பாம்பு தான் அப்படியே உட்காந்து கிடக்குதா அப்படின்ட்டு பாம்புன்னு அதை வந்து அப்படியே இதுவும் பண்ண முடியாது, கயிறுன்னு தாண்டறதுக்கும் யோசனையாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழல்களில் தான் இப்போது சிம்மராசிக்காரர்கள் இருப்பீங்க. இது கருப்பா இது சிகப்பான்னு தெரியாத நிலைமை, இதில் வந்து கண்ணை மூடிக்கிட்டு எதையும் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியாக ஒரு தட்டு தடுமாறக்கூடிய நிலைமைகள் இருந்தாலும் கூட எதிலும் இறுதி வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, எதிலும் ஒரு ஸ்டஃபனாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நட்புகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. யார் யார் நம்மளை வந்து பேசியே கவுக்குறாங்க, நம்மக்கிட்ட இருந்து காரியத்தை சாதிச்சுக்கிட்டு நம்மளை பற்றி பின்னால் போய் சொல்கிறாங்கன்ற மாதிரியான சில விஷயங்களில் ஞானோதயங்கள், கண் திறப்புகள் வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியாக இருக்கிறார். ஆயினும் அவர் யோகாதிபதி என்பதால் உங்களுக்கு பெரிய சோதனைகளை நிச்சயமாக கொடுக்க மாட்டார். கணவன் மனைவி கருத்து வேற்றுமை, மனைவியை பற்றி ஏதாவது ஒரு குறை, கணவனை பற்றி ஏதாவது ஒரு குறை, இந்த மனுஷன் என்ன பண்ணார்னே தெரியலையே, இவ்வளவு பண்ணி கடனை வாங்கி வச்சிருக்கிறாரு, அல்லது வேலைக்கு போக மாட்டேன்றாரு, அல்லது இந்த வயசில் இவருக்கு இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் தேவையா என்கின்ற மாதிரியாக நமக்கு மட்டுமே இதை வந்து இது பண்ண முடியும், யார்கிட்ட போய் இதை வந்து கேட்கறது, நம்ம போய் இதை இன்னொருத்தர்கிட்ட கேட்டோம்னா நம்ம கணவரை நம்ம புருஷனை நானே விட்டு கொடுத்த மாதிரி ஆச்சு என்கின்ற மாதிரியாக கன்னிராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே கொஞ்சம் வாழ்க்கை துணையை பற்றிய கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அப்படியே ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவியோடைய உடல்நிலை இப்படி இருக்குது, மனைவியோடைய வேலை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, பாவம் வீட்லேயும் வேலை செய்கிறாங்க வெளியிலையும் வேலை செய்கிறாங்க, எப்படி அவங்க விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணிக்கிறதுன்னு தெரியலன்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் குறைகள் இருந்தாலும் அனுசரணையாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக கன்னிக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை, மெஷினரி சார்ந்த விஷயங்களில் லாபங்கள் வரக்கூடிய அமைப்புன்னு கன்னிக்கு சோதனைகள் இல்லாத நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி இருக்கின்ற அற்புதமான மாற்றம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமையும். வெற்றி வரக்கூடிய நாள், வெற்றிக்கான விதைகள் ஊன்றப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைக்கே வெற்றி வந்துடுதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைக்கி வெற்றி வர்றதற்கான ஒரு அடிப்படை ஆரம்பங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சக்ஸஸ்னால் என்னங்க? வயதிற்கேற்றாற் போல் ஒருத்தருக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்குது, சக்ஸஸ் ஆகும். ஒருத்தருக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் இருக்குது, அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய மாறக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வேலை நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை போயிருந்தால் கவலையே படாதீங்க. ஏற்கனவே போன வேலையை விட ரெட்டிப்பு மடங்கு நல்ல பதவியோடு சம்பளத்தோடு கூடிய வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக அமையும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை எவ்வளோ நாளைக்கு தான் பார்க்குறது, நம்மளும் என்றைக்கு தான் முதலாளி ஆகிறது, ஒரு தனியாக ஒரு தொழில் இறங்கி பார்க்கலாமான்னு தைரியமாக ஒரு தொழிலில் இறங்கக்கூடிய தன்மைகளும் இப்போது கண்டிப்பாக துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குதுங்க. அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பும், மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பள்ளி கல்லூரிகளில் நல்ல விதமான ஆசான்கள் வழிகாட்டுதல்கள் நடக்கக்கூடிய வயதிற்கேற்ற இனிய நன்மதிப்பு பெறக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு 5ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு வகையில் கொடுப்பனையான ஒன்று தான்.
உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற்போல நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமையும். சில விஷயங்களில் கஷ்டங்கள் இருந்தாலும் கூட இளைஞர்கள் தானே, ஒரு கஷ்டப்பட்டாலும் நாளைக்கு நல்லா இருப்போன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். இதை இன்னைக்கு செய்யறதன் மூலமாக எதிர்காலத்தில் பலன் தரும் என்கின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு இளைஞர்களுக்கு புலப்படக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சில பேருக்கு என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம், எந்த துறையை நோக்கி பயணம் பண்ணலாம், லட்சியம் என்ன, நான் என்ன வாங்கணுன்றதை இன்றைக்கே தீர்மானம் பண்ணா தானே பின்னாடி நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அந்த மாதிரியாக எதிர்காலத்தில் நல்லா இருக்கிறதுக்கான சில வழிமுறைகள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெற்றோர்கள் எல்லாருக்குமே தூர இடங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளிடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை, சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகள் அது சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் கிடைக்காத அனுமதிகள் கிடைக்கக்கூடிய தன்மை என விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்ற வகையில் பெரிய நன்மைகளும் மாற்றங்களும் நடக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக சகோதரிகள் எல்லாருக்குமே சிறந்த ஒரு மாற்றங்கள் உங்களுக்கே தெரியக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சாதகமற்ற தன்மைகளை செய்யக்கூடிய நிலைமையில சனி பகவான் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதனாகிய குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பெரிய கெடுதல்களை கண்டிப்பாக செய்ய மாட்டாருங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் 4ஆம் இடத்து சனி கெடுதல்களை செஞ்சிடறதில்லை. மாறாக தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு சார்ந்த விஷயங்கள், ஒரு ஹவுசிங் லோன் வாங்குறேன், அது வாங்குறேன், இது வாங்குறேன், ஒரு நல்லவைக்காக கடன் வாங்குறேன், ஒரு சொத்திற்காக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் பின்காலத்தில் உபயோகப்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயத்திற்காக இன்றைக்கு செலவு செய்கிறேன் என்கின்ற மாதிரியான, அதே நேரத்தில் வருமானத்தை மீறிய செலவுகளை கொஞ்சம் கொடுத்தாலும் கூட சமாளிக்கக்கூடிய தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த 4ஆம் இடத்து சனிக்கு கண்டிப்பாக உண்டு. என்ன சில பேருக்கு அம்மா சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மனசு வருத்தம் இருக்கும். தாய் வந்து ஊர்லேயே இருக்கிறாங்க, என் கூட வந்து இருக்க மாட்டேன்றாங்க, அம்மாவை போய் பக்கத்தில் போய் பார்க்க முடியல, அல்லது தாய் என்கின்ற தெய்வம் நான் விரும்பி கேட்கின்ற நான் நினைத்திருக்கின்ற ஒன்றிற்கு தடையாக இருக்கிறது, அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க, உனக்கு தெரியாது, நீ சின்ன பையன், நீ சின்ன பொண்ணுன்ட்டு நம்மளை அப்படியே இழுத்துக்கிட்டே போகிறாங்களேன்னு அம்மா மேலே லேசான வருத்தங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும், இது இப்படியே இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு நீடிக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ராசிநாதன் இன்றைக்கு 3ஆம் இடத்துல ஏழரை சனி அமைப்பிலிருந்து விலகிய நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஏழரை சனி விலகி ஒரு வருஷம் ஆகப்போகுது. இந்த வருஷத்திலிருந்தே நல்ல பலன்கள் நடக்கும் என்பதற்கான அச்சாரமாக இதோ பிறக்க போகிறது தை மாதம். இன்னும் 2 நாளில் தை பிறக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும் இல்லையா? யாருக்கு வழி பிறக்கிறதோ இல்லையோ, மகர ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நீங்கள் இந்த தை மாதமே உணரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஒரு 15 நாட்களாகவே ஏதோ ஒன்று நமக்கும் நல்லது நடக்கிற மாதிரி தோணுதேன்ற மாதிரி உண்மையிலேயே மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
ஆனால் என்ன ஒன்று, மனசில் இருக்கிறத வெளிப்படையாக என்றைக்குமே மகர ராசிக்காரங்க சொல்ல மாட்டீங்க. வாயிலிருந்து முத்து உதந்துருமா அப்படின்னு கூட உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க கணவனோ மனைவியோ கூட உங்களை வேடிக்கையாக கூட கேட்கறது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற கடந்த காலங்களில் சிரிக்கவும் மறந்திருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு புன்சிரிப்போடு நல்ல விதமாக எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு ஆரம்ப நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. முயற்சிகள் பலிக்கும். கடந்த காலத்தில் உதவாத உறவுகள் திரும்ப வரும். நட்புகள் கை கொடுக்கும். நீங்களே முன்னால் நின்று எதையும் செய்யக்கூடிய ஒரு சிறந்த நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தடைப்பட்ட பணவரவுன்னு கூட சொல்லுவேன். ரொம்ப நாளாக பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்த உங்கள் பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு. யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இது வராதுன்னே முடிவு பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி வராத பணத்தை கூட இன்னார் உதவியோட, அந்த உதவியோட, இந்த சட்ட உதவியோட, இப்படி உதவியோட நம்ம தான் தெரியாதனமாக இப்படி பண்ணிட்டோம், இதை வந்து இவர் மூலமாக சொல்லி கொஞ்சம் ரெக்கவர் பண்ணலாமே என்கின்ற மாதிரியாக பண விவகாரங்களில் புதிய சிந்தனைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கின்ற மாதிரி இந்த தை மாதத்தில் கணவன் மனைவி ஆகக்கூடிய அமைப்புகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கண்டிப்பாக உண்டு. இது வரைக்குமே தட்டி தட்டி போயிருந்த விஷயங்கள் அல்லது திருப்தியான வரன்கள் வராமல் இருந்த நிலைமையெல்லாம் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய மனதுக்கு பிடித்த மாதிரியான வரன்கள் வரக்கூடிய அமைப்புகள் தை மாதத்திலேயே வந்துவிடும். வெகு விரைவில் கெட்டி மேல சத்தம் மங்கள சத்தம் கும்பராசிக்காரர்களுடைய வீட்டில் கேட்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வாக்கு பலிதம் ஏற்படும். கடந்த காலத்தில் இன்றைக்கி வாங்க நான் பணம் தரேன்னு சொன்னால் அந்த பணத்தை கொடுக்க முடியாமல் வேற ஒருத்தரை சொல்ல வச்ச நிலைமை, வீட்டில் இல்லாமல் தொழிலிடங்களில் இல்லாமல் இருந்த நிலைமைகள்லாம் மாறி நம்மளே உரிய இடத்துல உட்காந்து பணத்தை திருப்பி கொடுக்குற அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சனி, ஜென்மச்சனி. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் யாரோ ஒருவர் என்னை பின்னால் இருந்து இழுக்கிறாங்களேன்ற மாதிரியாக ஒரு தடைகளை, தாமதங்களை கொஞ்சம் மன அழுத்தத்தோடு உணரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது ஒரு 7-8 மாதமாகவே லேசாக உங்களுக்கு தெரியக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா ஜென்மச்சனின்றது ஒரு 20-30 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு மாதிரியான உங்களுடைய பலவீனம் எது என்பதை உங்களுக்கே புடம்போட்டு காட்டக்கூடிய ஒரு அமைப்பு என்பதால் நம்ம பற்றி நம்மளே தெரிஞ்சுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். யார்கிட்ட பழகலாம், யார் நமக்கு தேவை, யார் நமக்கு தேவையில்லை, இந்த பணம் அல்லது படிப்பு அல்லது கல்வி அல்லது அறிவு இது மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் இருந்தால் நம்மளை எப்படிலாம் யார் என்ன மதிப்பாங்க, ஏன் நம்மளை வந்து ஒரு மாதிரியாக இப்போது நினைக்கிறாங்க, நமக்கே ஏன் சோம்பல் வந்துருச்சு, முன்ன மாதிரி நம்ம இல்லையே, நம்மளே வந்து ஏன் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய தாழ்வு மனப்பான்மை மாதிரியான சில எண்ணங்கள் வருகிறது, எனக்கு ஏன் அழுக வருகிறது, எனக்கு ஏன் தேவையில்லாமல் கண்ணீர் வருகிறது, இந்த மாதிரியாக ஒரு 20-30 வயதுகளுக்குள் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் லேசாக ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தை உணர்ந்தாலும் கூட எல்லாம் நன்மைக்குன்னு நீங்களே எந்திரிச்சு அப்படியே ஒரு மாதிரி சுறுசுறுப்பாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. கடந்த காலங்களில் எந்தெந்த தப்பு செய்தோம் அப்படிங்கிறத அந்த கன்சிடர், ரீகன்சிடர், சுய பரிசோதனைன்னு சொல்லுவாங்கள்ல, மறுபரிசீலனைன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரியாக மறுபரிசீலனை செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து விருச்சிக ராசிக்கான 2026 புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கான 2026ஆம் ஆண்டு பலன்களை பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு காலபுருஷனுடைய 8வது ராசின்னு சொல்லப்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கின்றதை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருட பலனை நான் ரெண்டாக பிரித்து சொல்லுவேன். முதல் 5 மாதங்கள் சுமாராக இருந்தாலும் கூட ஜூன் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய இந்த 7 மாதங்கள் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்தில் எந்தெந்த விஷயத்தில் தோற்று போனதாக உணர்ந்தீங்களோ, எதை செய்ய முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ, அவைகள் எல்லாமே பிற்பகுதி 7 மாதங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடியதாக கண்டிப்பாக அமையும். சுருக்கமாக சொல்லப்போனால் 2025 விட 2026 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மையான ஆண்டாகவே கண்டிப்பாக இருக்கும். மதிப்பு மரியாதை கூடும். கல்வி கேள்வி அமைப்புகளில் பெரிய அளவில் நல்லா இருப்பீங்க. வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். வியாபார பெருமக்களுக்கு போட்டிகள் ஒழியக்கூடிய தன்மைகள் உண்டு. குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே கணவர் குழந்தைகளின் மேலே இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு மாதிரியான குழப்ப நிலைகள்லாம் தீரக்கூடிய அமைப்பு. மிக மிக முக்கியமாக 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை உச்சகுரு ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்க்க போவதால் தடைப்பட்டிருந்த புத்திர பாக்கியம்லாம் அப்படியே விருச்சிகராசிக்கார தம்பதிகளுக்கு கிடைக்கக்கூடிய தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு குழந்தை 2027ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த வருடம் ஜூன் மாதத்திற்கு பிறகு அப்படியே மருத்துவம் பலிக்கிறது அல்லது இயற்கையாகவே பிறக்கிறதுன்ட்டு பாக்கியங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாகவே இந்த வருடம் 2026 கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. ஐயா முதல்ல 5 மாதம் சரியாக இருக்காதுன்னு சொல்கிறீங்களே, அது என்னங்கய்யா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படி கிடையாதுங்க. எல்லா நிலைமைகள்லையும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும், வெட்டி அலைச்சல்னு சொல்லுவோம், தேவையற்ற பயணங்கள், தேவையற்ற விரயங்கள் இருந்தாலும் கூட பிற்பகுதி நன்றாக இருக்க போவதன் காரணமாக முன்னால் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள்லாம் நடந்துராதுங்க. சிரமங்கள் இருக்கும், ஒரு முயற்சிகள் பலன் இல்லாத நிலைமைகள் இருக்கும். 8ஆம் இடத்துல குரு இருந்தாலே 2ஆம் இடத்தை பார்ப்பார், 4ஆம் இடத்தை பார்ப்பார், 12ஐ பார்ப்பார். அப்போ இந்த 2ஆம் இடத்தை பார்க்கறனால காசு பணத்தை கொடுத்தாலும் அந்த காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு அதிகமான அலைச்சல்களை ஜனவரி மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உண்டு. மற்றபடி எல்லா நிலைமைகளையும் நல்லவைகள் கண்டிப்பாக நடக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாணவ கண்மணிகளுக்கு ஒரு அஸ்திவாரம் இந்த வருஷம்தாங்க அப்படியே ஒரு மாதிரியாக விழும். நீட்டில் ஜெயிக்க போகிறீங்க, யூபிஎஸ்சி தேர்வுகள் கண்டிப்பாக கை கொடுக்கும். அடுத்த வருஷம் டியூட்டியில் ஜாயின் பண்ணுற மாதிரியாக இந்த வருட இறுதியில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இருக்குதுங்க. ஒரு 50-60 வயது தாண்டினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். எனக்கு வருமானம் நல்லா இருக்கணும், ஹெல்த்து நல்லா இருக்கணும். இதைத்தான் ஒரு 50-60 வயசுக்காரங்க ஒரு ஸ்டாண்டர்டான இன்கம் இருக்காதா அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. 2025ஆம் வருஷம் பெருசாக உங்களுக்கு கை கொடுக்கல. ஆனால் 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு நிலையான வருமானம், கடனை தீர்க்கக்கூடிய அளவிற்கு 10 வருஷம் கடன் இருக்கே, 15 வருஷம் கடன் இருக்கேன்னு நினச்சவங்க எல்லாத்துக்குமே ஒரு 5 வருஷத்துக்குள்ளேயே அந்த கடனை முடிச்சிட முடியும். அதற்கேற்ற ஒரு ரெட்டிப்பு மடங்கு வருமானம், 3 மடங்கு வருமானம் போன்றவைகள் வருகிறது என்கின்ற மாதிரியாக அதற்கான காலச்சூழல்கள் மாறக்கூடிய ஒரு அருமையான வருஷமாக 40-50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. சிலருக்கு குழந்தைகளால் சந்தோஷம் இருக்கும். தூர இடங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள் திரும்பி வர மாட்டேங்குது, கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, அல்லது இதை செய்ய முடியல அதை செய்ய முடியல, பிள்ளைகளை என் பேச்சை கேட்கவே மாட்டேன்றாங்க, என்ன பண்ணுறதுன்னு இது பண்ண முடியல, இதை போய் வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா என்கின்ற மாதிரியாக மனதிற்குள்ளேயே வைத்து கொண்டு மருகி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் நினைத்தாற் போலவே பிள்ளைகள் சம்மதம் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு மாறக்கூடிய நிலைமை என்பதால் 2026ஆம் ஆண்டு பெரிய அளவில் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காம நல்ல விதமாக ஒரு அக்செப்டபிள்னு சொல்லக்கூடிய பரவாயில்லைங்க இந்த வருஷம் நல்லா தாங்க இருக்குது என்ற மாதிரியாக எதிலும் ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு. நாளைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் 2026 விருச்சிக ராசிக்கான புத்தாண்டு பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.